Thirumanthiram முன்னூற்றி ஐந்து. விழுப்பமும் கேள்வியும் மெய்ந்நின்ற ஞானத்து ஒழுக்கமும் சிந்தை உணர்கின்றபோது வழுக்கி விழாவிடில் வானவர் கோனும் இழுக்கின்றி எண்ணிலி காலம் அதாமே. கடவுளின் உயர்வையும் கேள்வியால் பெற்ற அறிவையும் உணர்ந்த மெய்ஞான அறிவையும் நல் ஒழுக்க நெறிகளையும் மனம் உணர்கின்ற போது அதில் தவறவிடாமல் தவறி விடாமல் நிலையாக நிற்பவர்களினால் தேவர்கள் தலைவனான இந்திரனும் அளவற்ற காலம் குறையின்றி இருக்க அருள் புரிவான். The mind fastens to true knowledge, imbibes the tenets of wisdom, not getting astray into the illusory worldly mire. The cosmic leader blesses with eternal bliss and countless happiness. சிறியார் மணல் சோற்றில் தேக்கிடுமாபோல் செறிவால் அனுபோகஞ் சித்திக்கும் என்னில் குறியாததொன்றைக் குறியாதார் தம்மை அறியாதிருந்தார் அவர் ஆவர் அன்றே. சிறுவர்கள் மணல் வீடு கட்டி மகிழ்வார்கள். அங்கே சோறு சமைத்து உண்பது போலவும் விளையாடிக் களிப்பர். இதுபோலத்தான் உலக வாழ்வில் அடையும் அனுபவங்களால் இறை அருள் கிடைத்துவிடும் என்று நினைப்பதும். மணல் வீடு பொய், நிஜமல்ல, பிள்ளை விளையாட்டு. இதுபோலத்தான் உலக வாழ்வில் உழல்பவர்கள் இறை உணர்வு பெற்று விடலாம் என்று நினைப்பதும். இன்ன உரு இன்ன நிறம் என குறிப்பிட்டுச் சொல்ல இயலாத பரம்பொருள் அறிவை பெறுவதை குறிக்கோளாக கொள்ளாதவர்கள் வாழ்வு பொய், பிள்ளை விளையாட்டு. அவர் தம்மையும் அறியார், தம்முள் இருக்கும் தலைவனையும் அறிய மாட்டார்கள். Worldly illusions fake the true sense of godliness, as fake is play of children with mud treating it to be the rice. உறுதுணையாவது உயிரும் உடம்பும் உறுதுணையாவது உலகுறு கேள்வி சிறிதுணையாவது சிவனடிச் சிந்தை பெருதுணை கேட்கிற் பிறப்பில்லை தானே. உடம்புக்கு உற்ற துணையாக இருப்பது உள் இயங்கும் உயிர். உயிருக்கு நெருக்கமான துணை உலகில் உள்ள ஞானிகளின் கேள்வி அறிவு தரும் செல்வம். இந்த கேள்வி செல்வம் நிறைவடைவது சிவபெருமானின் திருவடிகளில், பேரருளில் மனம் பற்றி இருப்பதில். இப்படிப்பட்ட பெறுவதற்கு அரிதான பெருந்துணையின் பெருமையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இதனால் அடையும் பயன் என்ன எனில் பிறவித் துன்பம் இல்லாது போவதுதான்.
Support is the body and soul. Support is the holy knowledge. Support is thought on Shiva. Thus the purport of the support is winning over the birth cycle. புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன், இகழ நின்றார்க்கும் இடும்பை கிடமா, இகழ நின்றாதியை ஓதி உணரா, கழிய நின்றார்க்கு ஒரு கல்பசுவாமே. விண்ணும் மண்ணும் தேவாதி தேவர்களும் போற்றி வணங்கும் எம் தலைவன் சிவன். அநாதி காலமாக இருப்பவன், பழைமையானவன். இவனை புகழாது இருக்கும் மனிதர்கள் துன்பப்படுவதற்கு காரணமாய் இருப்பவன். இப்படிப்பட்ட இறைவனா ஆதி முதலை புகழ்ந்து பாடி துதித்து பணிந்து வணங்க உணராது வாழ்நாளை வீணே கழிப்பவர்க்கு அவன் கல்லாலான பசு, கல் பசு பால் தருமா? தராது. அதுபோலத்தான் இவர்களுக்கும் இறை அருள் கிட்டாது. He be the foremost for those who exalt his name. He makes them suffer who scorn his grace. Alas, he turns a stone face to those who pass their lifetime without praising him. வைத்துணர்ந்தான் மனத்தோடும் வாய் பேசி துணர்ந்தான் ஒரு ஒன்றொடொன்றாவது அச்சுழன்றாணி கலங்கினும் ஆதியை நச்சுணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. உடலுக்குள் உயிரை பெய்து அதை ஆன்மாக்கள் உணர்ந்தறிய மனம் வாக்கு இரண்டையும் தந்தான். அந்த மனம் வாக்கு காயம் என்ற ஒன்றோடு ஒன்று பொருந்தி ஒன்றி நின்று ஒருமுகப்பட்டு உணரக்கூடியவர்களுக்கு அவர்கள் உணர்வோடு கூடி அவனும் ஒன்றி இருப்பான். ஒன்றாய் பலவாய் ஒன்றோடு ஒன்றாய் வேறாய் விளங்க நிற்கும் இறைவன் உணர்வு ஒன்றி கேட்காது உடலாகிய அச்சில் இருந்து மனமாகிய ஆணி கழன்று கலங்கி நிற்கின்ற நிலையிலும் அவனை நினைத்தால் அப்படி அவனை நினைப்பவர்களுக்கே அவனும் நெருக்கமானவனாக நெருங்கி வரக்கூடியவனாக இருப்பான். Realize him with mind and word. Realize him to be in unison though diverse. Plus, he be close to those who realize him, even when the mind pin is destabilized from the body axle.